ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு எப்படிங்க இருக்கும்? மே மாதம் பதினெட்டாம் தேதி டிராவல் ஆக போகிறாங்க. இப்போ ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதங்களுங்க. இந்த பதினெட்டு மாதம் ரிஷபத்துக்கு யோகமே. எப்படி யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஞ்சு பதினொன்றில் இருந்தாங்க. இப்போ வந்து தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் வராங்க. பத்தாம் இடத்துல ராகு வர்றது சிறப்பு. அதே டைமில் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் கேது வர்றது ரொம்ப சிறப்பு. அப்போ இவங்க ஸ்தான பலத்தில் ரிஷபராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவர்கள் ராகு கேதுகள். ராகு கேதுகள் நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணும். இப்போ நம்ம கர்மாவை கடப்பதற்கு இவங்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ பத்தாம் இடம் என்பது என்ன? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், ஜீவனம், உத்தியோக, புருஷ லட்சணம் எல்லாத்தையும் சொல்லுங்க. அப்போ பத்தாம் இடத்துல ராகு வரக்குள்ள தொழில் தான் ஃபர்ஸ்ட். நீங்கள் வந்து இது வரைக்கும் சின்னதாக சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருந்தீங்களா, அப்படியே அது மாறி ஒரு சின்ன பெட்டி கடை வைப்பீங்க, இட்லி கடை வைப்பீங்க, ஸோ வாகனம் ஓட்டுவீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தொழில்களில் வந்து கனெக்டிங் ஆகும். ஏன்னா இது கிட்டத்தட்ட இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப வீட்டில் வருது. கும்பம் என்பது சனியின் வீடு, சனி வீடு நட்பு வீடு. அப்போ ராகுக்கு அப்போ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகமே. அப்போ நிச்சயமாக வந்து தொழிலில் வந்து நல்ல மாற்றத்தை வரக்கூடும். ஸோ தொழில் நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் ரெண்டு மடங்கு லாபம் தரும். அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழிலும் வேலைக்கு ஆகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் போய்ட்டு வேலை நீங்கள் செய்யக்குள்ள அந்த கம்பெனியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட்டு, இருபதாயிரம் இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரக்கூடும். சாதாரண ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு நீங்கள் போகிறீங்களா, ரெண்டு மடங்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும். ஸோ ராகு கேதுகள் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழில்களில் உங்களுடைய கெட்டிக்காரத்தனத்தை வந்து வெளியே நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ அது ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெளிநாட்டில் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது பத்தாம் இடம். இப்போ பத்தாம் இடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏற்றுமதி இறக்குமதி ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி, ஸோ இந்த புடவை, டெக்ஸ்டைல்ஸு, கம்பெனிஸு, இந்த மாதிரி ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் அழகாக அமையுங்க. அதே டைமில் வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ராகு வந்து கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாட்ரி ரேஸுக்கும் இவர் தான் அதிபதியாக வர்றார். இப்போ ராகு சம்மந்தப்பட்டது தான் இப்போதைக்கு உள்ள ட்ரெண்ட் செட்லேயே இருக்கக்கூடியதுங்க. எல்லாருமே லாட்ரி வாங்குறாங்க. ஸோ அதில் கிளிக் ஆகக்கூடியது நேர காலங்கள் வரணும். அப்போ நேர காலங்கள் வரக்குள்ள ரிஷபராசிக்கு நேரம் காலமும் வந்து விட்டது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் லாட்ரி யோகத்தை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அனுபவிப்பீங்க. ஸோ உங்களுக்கு வேலை தொழில்களில் அந்த வருமானம் வந்து உபரி வருமானம் இதெல்லாம், ஸோ எக்ஸ்ட்ரா இன்கமும் உங்களுக்கு வரக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஒரு வேலைக்கு கண்டிப்பாக போவீங்க, அது நிரந்தரமாக இருக்கும். அப்போ ராகு என்பது இந்த இஸ்லாமிய கண்ட்ரிஸையும் குறிக்கூடும், கிறிஸ்டியானிட்டியும் குறிக்கூடும். அப்போ துபாய்க்கு நீங்கள் போகலாம், கத்தார் போகலாம், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ்க்கு அதிகமாக வேலைக்கு வந்து உங்களை அனுப்புவார். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காதல் கல்யாணம் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி கொடுப்பாரு இந்த ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் என்பது உங்களுடைய கர்மஸ்தானம். அப்போ உங்களுக்கு ஒரு கர்மாவை சேர்த்துக்கணும்னா நமக்கு கல்யாணமோ ஒரு ஆண் பெண் உறவோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடும். அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு மூலியமாக, கர்மஸ்தானத்தின் மூலியமாக கல்யாணத்தை பண்ணி வைப்பார். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆண் பெண் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தலை வால் இது வந்து ராகு கேதுகளை வந்து சொல்லக்கூடியது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் இணைவுக்கு இந்த காதலாக இருக்கட்டும், கல்யாணம் இருக்கட்டும், ராகு கேதுகளோட துணை நிச்சயமாக வேணுங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி கொடுக்குறவங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமணம், கல்யாணம், காதல் இது கண்டிப்பாக நடந்தே தீரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நாலுல கேது பகவான் வராங்க. நாலு கேது அப்படின்னு வந்த உடனே எல்லாருமே கேதுவை பற்றி என்ன நினச்சிப்பாங்க, தடை கொடுக்க போகுது, நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த நாலாம் இடம் உங்களுக்கு வந்து நல்ல செய்திகளை வந்து அது கொடுக்கக்கூடும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேது பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம், கேதுனாலே ஆன்மீகம் தாங்க. கேது விரக்தியான கிரகமாக இருந்தாலும் அவர் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் போகக்குள்ள இந்த நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கும்பிட்ட தெய்வம், ஸோ இஷ்ட தெய்வத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு முருகனை பிடிச்சிருக்கா, ஒரு விநாயகரை பிடிச்சிருக்கா, அவரை நல்ல கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்களா ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு அழகாக அமையக்கூடும். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட புதிய மனை வாங்கி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. புதுமனை புகுவிழா நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களும் இந்த ராகு கொடுப்பாருங்க. ஏன்னா பத்தாம் இடம் நாலாம் இடத்தை கனெக்டிங் பண்ணக்குள்ள உங்களுக்கு புதிய வாகனம் வாங்கி, ராகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய வண்டி, ஸோ ராயல்ஸ், இந்த ரோல்ஸ் ராய்ஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பிஎம்டபிள்யூ, பென்ஸ், அவுடி இந்த மாதிரி நிறைய கார்கள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ரேஞ்சுக்கு உங்களுடைய தாட் ப்ராசஸ் இருக்கும். ஸோ நமக்கு தேவையானது என்ன, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கார், இருபது லட்ச ரூபா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ராகு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு வாகன அமைப்பு நிச்சயமாக உண்டுங்க. டூ வீலர் இஷ்டப்பட்ட ஒரு டூ வீலர் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட இந்த ராகு கேதுகளோட அனுமதி தான் நிச்சயமாக நமக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகனம் அமைப்பு உண்டு. அதுக்கப்புறம் கல்வி, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நாலாம் இடம் தான் அடிப்படை தேவைகள், அடிப்படை கல்வி. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து சொல்லக்கூடியது. இப்போ கேது நாலாம் இடத்துக்கு போகிறாரா, அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கவனத்தை வந்து ஈர்த்து நல்லா படிப்பீங்க. அப்போ கல்வியில் நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடும். ராகு கேதுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஷார்ப் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மூணு கிரகம் தான் பிரச்சனைக்கு உண்டான கிரகமே. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கர்மாவை கடப்பதற்கு துணையாக இருப்பாங்க ராகு, கேது மற்றும் சனி. அப்போ ராகு கேதுகள் பயிற்சியை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஸோ அதை வந்து இப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட வரவேற்கிறாங்க. அப்போ கேது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு புதிய அத்தியாயம் கண்டிப்பாக உண்டாகக்கூடும். ஸோ கல்வியில் தடை இருக்கா, அப்போ கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த கேது கண்டிப்பாக உதவி வந்து பண்ணுவாங்க. ஸோ புதுசாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுத போகிறீங்க, இன்ஜினியரிங் போக போகிறீங்கன்னா இந்த க கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேது கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதுக்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டுங்க. ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் ஸ்தானம் தான் குழந்தை. அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த அஞ்சாம் ஸ்தானத்துல தான் கேது இருந்தார். அவர் வந்து இப்போ நாலாம் ஸ்தானத்துக்கு வர்றார். இப்போ நாலு அஞ்சு உங்களுக்கு கனெக்டிங் ஆகக்குள்ள குழந்தை சம்பந்தப்பட்ட இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செக்கப்பு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கேது தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கு குழந்தை உண்டாகக்கூடும். அதே டைமில் கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு கேதுகள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிப்பார். ஏன்னா தொழில் வரணும், தொழில், வேலை, வருமானம் இது வந்தால் உங்களுக்கு கடனை ஈஸியாக நீங்கள் அடைச்சிருவீங்க. ரிஷபராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்க. இப்போ இந்த வருஷத்தில் வந்து ராகு கேதுகள் நல்ல ஸ்தான பலத்துக்கு வராங்க. மேலும் வந்து பதினொன்றாம் ஸ்தானத்தில் சனி பகவானும் வரதுனால நல்ல யோகமான காலகட்டம். நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். ரிஷபராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருநாகேஸ்வரம், காளகஸ்திரி, இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்க. ராகு கேதுகள் வந்து விநாயகர் வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுறீங்களோ அருகம்புல் வச்சு சங்கடகர சதுர்த்தி வர அன்னைக்கு பண்ணுங்க. நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.